நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களுடன் பேசுவதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த காணொளி டாபிக் பார்த்தோன்னா, தயவுசெய்து யாரும் மிகவும் ஆசைப்பட்டு, இல்லை என்றால் அதற்கும் ஒருபடி மேலாக பேராசைப்பட்டு பணம் இப்படி நமக்கு கொட்டுமா அப்படிங்கிறதை மனதில் வைத்திருந்தால் இது அவர்களுக்கான காணொளி கிடையாது. ஏன்னா நம்ம யூடியூப் சேனலே பார்த்திங்கன்னா Spiritual World ட்ரஸ்ட், அதுதான் இந்த Spiritual World ட்ரஸ்ட் அப்படின்னு இதுக்கு ஒரு மிகப்பெரிய கொள்கை உண்டு. அது வாழ்நாளில் அனுபவித்து வந்தது. அது என்ன அப்படின்னா நேர்மை, நேர்மையிலும் மிகவும் நேர்மை. எந்த ஒரு காலகட்டத்திலும் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் இன்னொருவரை ஆசை வார்த்தை காட்டியோ மோசம் செய்தோ இல்லை தவறான கருத்துக்களை பதிவு செய்தோ, அந்த மாதிரி ஒரு ஆன்மீகம் அப்படின்னா ஒரு கடவுளுக்கு எது எதிரானதோ எது பிடிக்காதோ அது போன்ற எந்த ஒரு பதிப்பும் இந்த யூடியூப் சேனலில் வராது. அதனால் இந்த பணம் அப்படின்னு பார்த்த உடனே ஒரு பேராசையோடு பணம் சம்பாதிக்கும் ஒரு எளிய வழியா ஒரு தந்திரமா அப்படின்னு யார் மைண்ட்லேயாவது இருந்ததுன்னா அவர்களுக்கான காணொளி இது கிடையாது. அவர்கள் நீங்கள் இந்த இடத்துலையே நீங்கள் இந்த வீடியோவை ஸ்டாப் பண்ணிவிட்டு நீங்கள் மற்ற வேலையை பார்க்கலாம். அது யாருக்கு இந்த வீடியோ அப்படின்னா, உண்மையிலேயும் தான் நேர்மையாக சம்பாதித்து நேர்மையான வழியில் முன்னேற வேண்டும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்கள்ல, இது அவர்களுக்கான ஒரு சின்ன ஒரு டிப்ஸ் தான். ஒரு டிப்ஸ் அப்படின்னா மனோரீதியான ஒரு டிப்ஸ். அவர்களுடைய பணம்தான், உங்களுடைய பணத்தையே நீங்கள் எவ்வாறு பெருக்குவது. பெருக்குவது அப்படின்னா இரட்டிப்போ மூன்று மடங்கோ அப்படிங்கிறது கிடையாது. ஏதோ ஒன்று யாரிடமும் கையேந்தாமல் நம்மால் நாம் சம்பாதித்த பணத்தில் தைரியமாக நிம்மதியாக சந்தோஷமாக வாழ முடியும் அப்படிங்கிறதை நான் செவி வழியாக கேள்விப்பட்ட கேட்டு கற்றுக்கொண்டு சிறிது நாட்களாக அதை என்னுடைய வாழ்நாளில் நான் அதை பின்பற்றி வருவதால் இந்த காணொளி நண்பர்களுக்கு உபயோகமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காகத்தான் இந்த காணொளி. ஓகே, நம்ம இப்போ விஷயத்துக்குள்ளே வருவோம்.
நாம் நமக்கு தேவையான ஒரு பொருளை வாங்கும் பொழுது, அது ஒரு எக்ஸாம்பிள், ஆண் மகனாக இருந்தால் ஒரு தேவையான ஒரு சட்டையோ இல்லை ஒரு நல்ல ஒரு கம்ப்யூட்டரோ இல்லை தான் அன்றாட வேலைக்காக உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு பொருளோ, அது ஒரு பைக்காக இருந்தாலும் சரி காராக இருந்தாலும் சரி, ஓகே. இது இன்னொரு படி மேலாக ஒரு குடும்பம் மொத்தம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஒரு பெண்களுக்கு நகை நகை சார்ந்த விஷயங்களோ இல்லை பொருட்களை, அதாவது நான் சொல்வது மீண்டும் மீண்டும் அவர்களுடைய சொந்த உழைப்பில் சிறுக சிறுக சேமித்து வைத்த பணத்தில், ஓகே, அவர்கள் விரும்பிய ஒரு நகையோ பொருளோ வாங்குவதோ, அப்படி இல்லை என்றால் மொத்த குடும்பமும் சேர்ந்து தான் சேர்த்து வைத்த ஒரு சொத்தில், அவர் சேர்த்து வைத்த ஒரு பணத்தில் ஒரு சொத்தை வாங்குவதற்கு உண்டான வேலையை செய்யும் பொழுதோ, சொத்துன்னா என்ன, அது நகையாக கூட இருக்கலாம், இல்லை என்றால் ஒரு வீடாகவோ இல்லை இடமாகவோ இருக்கலாம். அப்போ இது போன்ற ஒரு சொத்தை வாங்கும் பொழுது நம்முடைய மனம் எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. பணம் படைத்தவர். ஏன்னா அவர் யாருன்னு சொல்வதற்கு எனக்கு விருப்பம் இல்லை. காரணம் என்றால் அந்த கலையை கற்றுக்கொள்வதற்கும் கூட அவர்கள் ஆயிரக்கணக்கான பணத்தை செலுத்தி தான் கற்றுக்கொண்டார்கள். அதனால் அதனுடைய பெயரையோ அதனுடைய அந்த திங்ஸ் அவங்களோட சம்பந்தமான எதுவுமே இதில் வராது. ஆனால் கருத்து மட்டுமே பதிவேற்றம் செய்யப்படுகிறது. அப்போ நமக்கு தேவையான ஒரு பொருளை வாங்கும் பொழுது நம்முடைய மனநிலை எப்படி இருக்கும்? ஒரு இடம் நம்ம வாங்க போகிறோம்னு வச்சுங்களேன், எவ்வளவு அதற்கான ஒரு முயற்சியை நாம் செய்வோம் அப்படின்னு நம்ம ஒரு ப்ராக்டிக்கலாக யோசித்து பார்ப்போமா? ஒரு கையில் இருக்கக்கூடிய சப்போஸ் ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்முடைய வருமானத்தில் இருந்து ஒரு பத்து மடங்கு அதிகமான ஒரு ஒரு இடத்தை நாம் வாங்குகிறோம் அப்படின்னு வச்சுக்கோமே. எக்ஸாம்பிள் நமக்கு வந்து ஒரு ஒரு லட்ச ரூபா சம்பளம்னு வைங்களேன். ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஒரு ஒரு லட்ச ரூபா சம்பளம், நம்ம வந்து ஒரு இருபது லட்ச ரூபா பெருமானம் உள்ள ஒரு இடத்தை நாம் வாங்குவதற்கு உண்டான வேலையை நாம் செய்கிறோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டாம, அதை கஷ்டப்பட்டு செய்வோமா இல்லை இஷ்டப்பட்டு செய்வோமா? கஷ்டம் அப்படிங்கிறது லேசாக இருக்கும். ஆனால் அந்த பணத்தை திரட்டுவதற்கு நாம் எவ்வளவு மெனக்கெட்டு ஆர்வமாக சந்தோஷம் கண்டிப்பாக இருக்கும். ஏனென்றால் நாம் வாங்கக்கூடிய அந்த இடம் நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் நம்முடைய வாரிசுகளுக்கும் ஒரு பெரிய சொத்தாக இருக்கும் அப்படின்னு நம்ம மனக்கோட்டை கட்டிட்டு அந்த சொத்து எப்படினாலும் பின்னாளில் பெருகும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் நாம் வாங்குவோம். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதனால்தான் நீங்கள் சொத்து அப்படின்னு வாங்கும் பொழுது உங்களால் ஈடுகட்ட முடியாத ஒரு பெரும் கஷ்டமாக இருந்தாலும் மனதளவில் அதை ஒரு இன்பமான வழியாக ஏற்றுக்கொண்டு சந்தோஷமாக அந்த கடனை நாம் பெறுவோம். அது நம்மிடம் இருக்கக்கூடிய நகைகளை அடமானம் வைத்தோ இல்லை ஃபைனான்ஸில் வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட்டுக்கோ எப்படி வாங்கினாலும் சரி, இல்லை பேங்க்கில் ஒரு லோன் போட்டாலும் சரி, நாம் மிகவும் இஷ்டப்பட்டு வாங்குவோம். காரணம் என்னவென்றால் இது நமக்கு உண்டான ஒரு இடம். நாம் இதன் மூலம் அதிகமாக ஒரு வருமானத்தையோ இல்லை இது ஒரு பெரிய சொத்தாகவோ பின்னாளில் எதிர்காலத்தில் நமக்கு வரும் அப்படிங்கிற ஒரு இஷ்டத்தோடு நாம் வாங்குவோம். இப்போ புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்ட்டு. இது ஒரு நண்பர்கள் தான் வாங்கக்கூடிய ஒரு வாகனமாக இருந்தால் எப்படி வாங்குவோம்? இது அன்றாட நம்மளுடைய தேவைக்காக, நம்முடைய உடல் கஷ்டத்தில் இருந்து நாம் மீள்வதற்காக. இல்லை சிட்டியில் நம்ம பார்த்துருப்போம், காலையில் எந்திரிச்சு ஒரு ஒம்பது பத்து மணி ஆஃபீஸுக்கு போகிறதுக்கு அஞ்சு மணி ஆறு மணிலேருந்தே வேலை செய்து ரெண்டு ட்ரெயின் மூணு ட்ரெயின் மாறி போய் வேலை செய்கிறவங்களை நம்ம பார்த்துருப்போம். அப்போ நமக்குன்னு ஒரு சின்ன ஒரு டூ வீலர் இருந்துச்சுன்னா இந்த வேலைகள் எல்லாம், அதாவது நாம் செலவிடும் இந்த நேரமெல்லாம் நமக்கு சேமிப்பு அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் நாம் அதை செய்வோம். அப்போ இஷ்டமாக செய்யக்கூடிய இஷ்டமாக செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு முதலீடாக இருந்தாலும் சரி, அதற்கு நமக்கு கண்டிப்பாக ஒரு லாபம் வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. அப்போ இது எல்லா விதத்திலும் இந்த நம்பிக்கையை வைக்க வேண்டும் அப்படின்னு அவர் சொல்லிக் கொடுக்குறார். அது நம் வீட்டிற்கு வாங்கக்கூடிய ஒரு பாலாக இருந்தாலும் சரி, தேநீராக இருந்தாலும் சரி, நாம் இதில் மிக மிக சுவையான ஒரு தேநீரை இல்லை ஒரு காப்பியை அருந்த போகிறோம் அப்படிங்கிற மனப்பக்குவம். நாம் ஒரு காய்கறியோ மளிகை ஜாமானோ அரிசியோ வாங்கினாலும் இதனால் நாம் ஒரு சுவையான உணவை நாம் வீட்டில் பரிமாறம் செய்து, அதாவது வீட்டில் அதை சமைத்து நாம் உண்ணப்போகிறோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தோடு அந்த பொருளை வாங்க வேண்டும். அது முழுவதுமாக நம் உடலில் செரிமானம் ஆகும் அப்படிங்கிறதான் அதனுடைய உட்கருத்து. அதே போல்தான் நாம் நமக்காக வாங்கக்கூடிய எதுவாக இருந்தாலும் அதில் சந்தோஷமாக முழு மனதோடு முழு திருப்தியோடு அதை நாம் செய்ய வேண்டும் அப்படின்றாங்க. இது நாம் வாங்கக்கூடிய ஒரு பொருள் மட்டும்தானா அப்படின்னா அதுவும் கிடையாது. இது நாம் செய்யக்கூடிய ஒரு தான தர்மமாக இருந்தாலும் சரி. தான தர்மம் அப்படின்னா நீங்கள் ஆயிரம் ஆயிரமாக லட்ச லட்சமாக கொண்டு போய் கோவிலில் கொட்டுறதோ அன்னதானம் போடுறதோ அப்படிலாம் கிடையாது. ஒரு கைப்பிடி அளவு தன் வீட்டில் இருக்கும் தன்னுடைய அடுப்பில், அடுப்பாங்கரை அப்படிம்பாங்களே கிச்சன், அங்கே இருந்து ஒரு கைப்பிடி அளவு சர்க்கரையை எடுத்துக்கொண்டு ஒரு எறும்பிற்கு கொடுக்கும் பொழுது நாம் மனதார சந்தோஷமாக அள்ளி கொண்டு போய் திருப்தியான ஒரு எண்ணத்தோடு கொண்டு போய் கொடுத்தால் அத்தனை ஆத்மாவும் நமக்கு திரும்ப அந்த சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படிம்பாங்க. அந்த சந்தோஷம் அப்படிங்கிறது பணமாகவும் வரலாம், பொருளாகவும் வரலாம், ஆத்ம திருப்தியாகவும் வரலாம். அது ஒரு படி மேலே என்னுடைய நண்பர் ஒருத்தர் சொல்வார், இந்த கோதானம், கோதானம் அப்படின்னா ஒரு பசு பராமரிப்பு. நாம் சிறு வயதிலிருந்து முதியோராகும் வரை நமக்கு ஏதாவது ஒரு காலகட்டத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் இந்த பால் அப்படிங்கிறது நமக்கு ஒரு இன்றியமையாத ஒரு பொருள். இந்த பசு நமக்கு கொடுத்துக்கிட்டு இருக்குது. இந்த பாலை வாங்கி குடிச்சு கொண்டிருக்கிறோம் பார்த்தீங்களா, இந்த பசு எங்கே இருக்குது? அது மழையிலோ வெயிலிலோ நனைந்து கொண்டு, மழை பெய்தால் ஒதுங்குவதற்கு கூட இடம் இல்லாமல் இருக்கும் பார்த்தீங்களா. அந்த மாதிரி எங்கேயாவது ஒரு கண்ணில் நாம் தென்பட்டால் மனதிற்கு சந்தோஷமாக திருப்தியாக அதற்கு ஒரு தானம். தானம் என்னென்னா, அந்த பசுமாட்டுக்கு முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஷெட்டு ஒரு ஆயிரமோ ரெண்டாயிரம் ரூபாயில் ஒரு ஆஸ்பெஸ்டஸ் ஷீட் வாங்கி போட்டாலும் கூட அது ஒரு பெரிய தானம். சந்தோஷமாக அது பல மடங்காக நம்மை ஆலமரம் போல் காக்கும் அப்படின்னு யார், நான் சொல்லலை, அகஸ்தியர் சொல்லியிருக்கார். அப்போ நம் கண்முன்னே ஆன்மீகத்தில் மிதக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, நாம் செய்யக்கூடிய தானம் தர்மமாக இருந்தாலும் அதை சிரித்த முகத்தோடு செய்தால் அது பல மடங்காக நமக்கு திருப்பி வரும் அப்படிங்கிறது எழுதப்பட்ட ஒரு விஷயம். அதுபோலதான் நாம் செய்யக்கூடிய ஒரு முதலீடாக இருந்தாலும் சரி, நமக்காக வாங்கக்கூடிய எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, அது நாம் நமக்காக நம்முடைய வேர்வையை சிந்தி யாரையும் ஏமாற்றாமல் நேர்மையான வழியில் நாம் சம்பாதித்து நாம் வைத்திருந்தால் இந்த பணம் நமக்கு பல மடங்கை மீண்டும் நமக்கு ஈட்டி கொடுக்கும் அப்படிங்கிறது தான் அந்த கலை சொல்லி கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட அறுபது எழுபதாயிரம் ரூபா ஃபீஸாம். ஆனால் உண்மையான ஒரு நல்ல விஷயம் சொல்லி கொடுத்துருக்காங்க. அது இது வந்து ஒரு யோக கலையோ ஒரு தியான கலையோ அப்படின்னா நான் இதை வந்து வெளிப்படையாக சொல்லி கொடுத்துருக்க மாட்டேன். ஏன்னா அந்த யோகமோ தியானமோ அதை கற்றுக்கொள்வதற்கு ஒரு குரு தேவை, அங்கே தான் போய் கற்றுக்கணும். அது வந்து நீங்கள் எந்த ஒரு புத்தகத்தை எடுத்து பார்த்தாலும் சரி அதுதான் எழுதப்பட்டிருக்கும். அதற்கான ஒரு தெளிவான ஒரு வீடியோ இந்த வாரம் வரும், ஒரு வியாழக்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ போடுவோம். இப்போ நாம் சம்பாதித்த பணம் எவ்வாறு எந்த சிந்தனையோடு எந்த மனதோடு எந்த திருப்திகரமான ஒரு எண்ணத்தோடு நாம் செலவழித்தால் இந்த பணம் நமக்கு இரட்டிப்பாக வரும் அப்படிங்கிறது காலத்தால் எழுதப்பட்ட ஒரு விஷயம். இது எல்லா ஏடுகளையும் இருக்குது. இதை நமக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை. எது வாங்கினாலும் கஷ்டமான முகத்தோடு, கோபமான முகத்தோடு, ஐயோ செலவு பண்ணிட்டோமே, ஐயோ பணம் கொடுத்துட்டோமே அப்படின்னு நம்ம கொடுத்தா அது வராது திருப்பி. அதனால்தான் செய்வதை சிரித்த முகத்தோடு எதுவாக இருந்தாலும் அது நம்முடைய சொந்த உழைப்பில் நாம் சம்பாதித்த பணத்தில் இருந்து கொடுத்தால் அதர் நம்முடைய எதிர்பார்ப்பையும் மீறி கண்டிப்பாக அது திரும்ப வரும் அப்படிங்கிறது தான் அந்த ஈர்ப்பு விதி சம்பந்தமான புத்தகத்தில் எழுத வைக்கப்பட்டது. அதனால தான் முதலே சொன்னேன், இந்த டைட்டிலை பார்த்த உடனே இது கூரையை கொட்டிட்டு யாராவது கொடுக்கும் அப்படின்னு நம்பினீங்கன்னா இந்த காணொளி அவர்களுக்காக கிடையாது அப்படின்னு தான் முதலே சொல்லியிருப்பேன். கடைசி வரை இந்த காணொலியை யாராவது கேட்டிருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் அதை அப்ளை பண்ணி பாருங்கள். இதை நான் செய்து கொண்டிருக்கிறேன், ஆத்ம திருப்தி கிடைத்திருக்குது, மனம் சந்தோஷமாக இருக்குது, படுத்த உடனே தூக்கம் வருது, அதை திருப்பியும் எடுத்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறது அதற்கும் மேலாக ஒரு போனஸ் டிப்ஸ். நண்பர்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் போன்ற நண்பர்களுக்கு இதை நீங்கள் பகிரலாம். பிடித்திருந்தால் இதை நீங்கள் முன்னெடுத்து செய்து பாருங்கள். இதை ஏற்கனவே சேர்ந்திருந்தீங்கன்னா கமெண்டில் கொடுங்க, அது மற்றவர்களுக்கும் உபயோகமாக இருக்கும். காணொலியை முழுவதுமாக கேட்ட அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.